கிறிஸ்தவ மதத்தில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த அடுத்து என்ன நடக்கும் என்று காத்திருந்த சம்பவம் இன்று நடந்தேறி இருக்கிறது. தமிழகத்தில், இந்தியாவில், ஏன் உலகத்திலேயே இசையின் மூலமாக, பாடல் மூலமாக தன்னை பிரபலப்படுத்தி கொண்ட, தன்னை பாஸ்டர் என்று அழைத்து வந்த John jebaraj கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தின் அனைத்து முன்னணி நியூஸ் சேனல்களிலும் பிளாஷ் நியூஸில் வந்து கொண்டிருந்தது. தலைமறைவென்று நாம் அனைவராலும் தேடப்பட்ட, காவல்துறையினரால் தனிப்படையால் தேடப்பட்ட போதகர் என்று தன்னை அழைத்து கொண்ட John jebaraj கைது செய்யப்பட்டிருக்கிறார். தனது முதல் மனைவி என்று அவராலே சொல்லப்படுகின்ற அந்த பெண் வீட்டில் இருந்த இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தலைமறைவாக இருந்த John jebaraj-ஐ தனிப்படை காவல்துறையினர் மூணாறில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். இதில் விசேஷம் என்னவென்றால், போதகர் என்று தன்னை அழைத்து கொண்ட இந்த நபர் மூணாறில் தனது கள்ள காதலி, அதாவது மனைவி இருக்கும் பொழுது வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்தால் அது தவறான உறவாகவே இந்திய தண்டனை சட்டம் அறிவிக்கிறது. எனவே அதை கள்ளக்காதலி என்று சொல்வதில் எந்த விதமான குற்றமும் வரைமுறை மீறுதலும் இல்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆஹ் ஒரு நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பலர்கண் பட்டால் பாம்பும் சாகும் என்று. இவர் வந்து தன்னை ஒரு கிறிஸ்தவ போதகராக அறிவித்துக் கொண்டு கிறிஸ்தவத்தில் எங்கும் சொல்லப்படாத ஆடல் பாடல் மற்றும் விசிலடித்து கைதட்டி தன்னை பிரபலப்படுத்தி கொள்ள இளைஞர்களை மூளை சலவை செய்து தவறான வழியில் நடத்தி வந்த நபர். மூத்த போதகர்கள் எவ்வளவோ எச்சரிப்பு கொடுத்தும் அதை காதில் கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் அவர்களை எதிர்த்து கிண்டல் செய்து பகிரங்கமாக மேடையில் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து தன்னை விமர்சிப்பவர்களை கூட அடிப்பேன், மண்டையை உடைப்பேன் என்று பகிரங்கமாக மிரட்டல் கொடுத்து வந்தார். எனவே இவர் தன்னை போதகர் என்று அழைத்துக் கொள்வதற்கு எந்த வகையிலும் தகுதியானவர் அல்ல. தற்பொழுதும் அவரை யோசேப்பு வந்து ஒரு பெண்ணால் பாலியல் பிரச்சனையில் சிக்க வைக்கப்பட்டு சிறை சென்றது போல இவரும் சென்றிருக்கிறார். திரும்பி வருவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் யோசேப்புக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. காரணம், வேதாகமம் சொல்கிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று. இவர் தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள எல்லா வேலைகளும் செய்தார், தன்னை உயர்த்தினார். அதனால் இன்று தாழ்த்தப்பட்டிருக்கிறார், சிறைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார். எனவே ஊழியன் என்று, போதகன் என்று, பாஸ்டர் என்று தன்னை அழைத்துக் கொள்கிறவன், ஆஹ் பாருங்க, இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை இதுவரைக்கும் கிறிஸ்தவ உலகம் கண்டதில்லை. தன்னை ஒரு ராக் ஸ்டார், சினிமா ஸ்டார் போல காட்டிக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்றாரு, ஆஹ் ஜெயிலுக்குள்ள விழுந்து கிடக்காரு. இதற்கு காரணம் ஆஹ் இவரை ஆதரித்தவர்களும் நிச்சயமாக அவர்களுக்கும் அந்த குற்றத்துல பங்கு உண்டு தான் சொல்லுவேன். பாருங்க, வர்ற அப்படி ஸ்டைல பாருங்க, எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் ஆஹ் தன்னை அப்படி நெஞ்ச நிமித்துக்கிட்டு ஏதோ பெரிய சாதனை செஞ்சுட்ட மாதிரி, அது அந்த உணர்வு இல்லாத ஒரு ஜென்மம் தான் இது. அதனாலதான் இப்படி இருக்கு பாருங்க. அதாவது நல்லா வாழ்ந்திருக்கும் போது என்ன பண்ணணும், நம்ம ஆஹ் கண்டிப்பாக தாழ்மையோடு இருக்கணும். ஆண்டவர் நமக்கு இந்த உயர்வை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதுனால எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஆஹ் எவ்வளவு ஆஹ் தலைக்கணத்தோடு இருக்க முடியுமோ அது போல இருந்த நபர் தான் இவர். வந்து இப்பொழுதும் ஒரு பெண்ணோடு தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கார். ஒருவேளை இவர் மேல அந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் இவர் என்ன செய்திருக்க வேண்டும், ஓடி ஒளிந்திருக்க கூடாது, காவல்துறையிடம் சரணடைந்திருக்கலாம். சிறைச்சாலையில் கூட என்ன பண்ணாரு, யோசேப்போட தேவன் இருந்தார் இருக்குது. ஒருவேளை இவர் வந்து நிரபராதியா இருந்திருந்தனா கண்டிப்பாக இவருக்கு ஜெயில் தண்டனை இருந்தாலும் கர்த்தர் இவர் வந்து சுத்த பொன்னாக வெளியில கொண்டு வந்திருப்பார். இவருடைய ஆஹ் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை என்ன பண்ணும், இன்னும் ஆசீர்வாதமா இருந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருந்திருக்கு. அதனால ஊழியம் பண்றவங்களுக்கோ ஜெபம் பண்றவங்களுக்கோ பிரச்சனைகள் வராம இல்லை. ஆனா அந்த பிரச்சனைகள் வந்த பிறகு எப்படி நாம் அணுகுகிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. உலகம் வந்து கண்டிப்பா உங்களை பகைக்கணும் தான் சொல்லி இருக்குது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது போல வந்து குற்றச்சாட்டுகள் வர்றது இது முதல்ல இல்ல. ஏராளமான ஊழியர்கள் இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் விழுந்து போயிருக்காங்க. சோ இதுவும் ஒரு முன்னுதாரணம். அதான் பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு வந்து அதிகாரம் இருக்கு, ஆனா எல்லாம் எனக்கு தகுதி இராதுன்னு சொல்றாரு. சோ அதனால ரொம்ப ரொம்ப நீங்க என்ன பண்ணணும், ஜாக்கிரதையா இருக்கணும். இவர்களுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்றவங்க அந்த இவரால் பாதிக்கப்பட்ட அந்த முதல் மனைவி அந்த குழந்தையை எண்ணி பாருங்கள். அது போல இவரால் பாதிக்கப்பட்ட அந்த அஹ், சிறு பிள்ளைகளை பற்றியும் நீங்க என்ன பண்ணணும், எண்ணி பார்க்கணும். அதாவது ஒரு அடைக்கலமா இருக்கிற ஒரு ஆதரவா இருக்கின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்தது நிச்சயமாக தவறுதான். அது அதுவும் தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போதகன் என்று அழைத்துக் கொள்கிறவன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா பாதை மாறி செல்வது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இனிமேலும் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரவேலராக இல்லை. ஏன்னா அந்த இஸ்லாமியத்துல வந்து இரண்டு மூன்று மனைவிகளை கட்டிக்கொள்வதற்கு அனுமதி இருக்குது. சோ இவர் என்ன பண்ணிக்கலாம், அங்கேயே இருந்திருக்கலாம். ஏன்னா இஸ்லாமியத்துல இந்த மாதிரி ஆட முடியாது. எவனும் வந்து தன்னை பிரபலப்படுத்தி என்ன பண்ண முடியாது, பெரிய ஆள் ஆக முடியாது. எனவே அஹ், வேஷம் போட்ட நரியின் வேடம் கலைந்து விட்டது. வேதாகமம் மிக தெளிவாக கூறுகிறது, கடைசி நாட்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள் என்று. இந்த கள்ள தீர்க்கதரிசி பிடிபட்டிருக்கிறார். இன்னும் நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். நீங்கள் எச்சரிக்கையாயிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி.